வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது Thulam today rasi palan channel மூலமா நமது துலாம் ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தினசரி பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது Thulam today rasi palan சேனல் இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் முக்கியமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் இருபதாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று காலை பத்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி பதினான்கு நிமிடம் வரை அவிட்டம், பின்பு சதயம். சந்திராஷ்டமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு மற்றும் சந்திரன். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை இப்பொழுது காணலாம். இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். நம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவானுடன் சந்திர பகவான் சேர்க்கை ஏற்படுகிறது. இன்றைய தினம் காலை எட்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு பிறகு குருவுடன் சந்திரன் வந்து இணைந்து கொள்கிறார். இது தவிர ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராசி அதிபதி சுக்கிரனுடன் புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து கொள்கின்றன. இந்த மூன்று கிரக சேர்க்கை காரணமாக நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு இன்றைய தினம் யோகங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வியாபாரம் மிகச்சிறப்பான நல்ல வெற்றியை தருவதாக அமையும். எந்தவித பாகுபாடுமின்றி அனைத்து வகையான தொழில் புரிபவர்களுக்கும் அனைத்து வகையான வியாபாரம் செல்பவர்களுக்கும், அது உற்பத்தியாளராக இருந்தாலும் சரி அல்லது சில்லறை விற்பனையாளராக இருந்தாலும் சரி, எந்த துறையில் நீங்கள் எந்த துறையினராக இருந்தாலும் சரி, உங்களது வியாபாரத்தில் நீங்கள் நல்ல வருமானத்தை ஈட்ட முடியும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை இன்றைய தினம் நீங்கள் அடைய முடியும். இன்றைய தினம் உங்களது வருமானம் மிகவும் அதிகரித்து வழக்கத்தை விட இரட்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை காணப்படுகிறது. சம்பளம் அல்லாமல் வேறு சில வழிகளிலும் உங்களுக்கு பணவரவுகள் கிடைக்கும் ஒரு அருமையான தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப் பெறுவீர்கள். நண்பர்களே, நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்றைக்கு இது நமது துலாம் ராசி நண்பர்கள் என்ன முக்கியமாக செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும்.
இன்றைய தினம் ஐந்தாம் இடத்தில் குருவும் சந்திரனும் சேர்க்கை பெற்றுள்ளதால் தொழிலில் நீங்கள் இமாலய வளர்ச்சியை பெறக்கூடிய சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு அசுர வளர்ச்சி உங்களது தொழிலில் காண்பீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்பத்தினருக்கும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் இரட்டிப்பு வருமானம் கிடைக்கப் பெறுவதால் உங்களது செல்வாக்கு மற்றும் உங்களது பொருளாதாரம் மேம்படக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இதன் மூலமாக மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். அந்த ஆனந்தத்தை அதிகரிக்கும் வகையில் இன்றைய தினம் புதன் சுக்கிரன் சேர்க்கையும் இணைந்து கொள்கிறது. புதன் சுக்கிரன் சேர்க்கை காரணமாக இன்றைய தினம் உங்களது வாழ்வில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். பழைய வாகனங்களை மாற்றி புதிய புதிய வாகனம் வாங்கும் யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. அல்லது விலையுயர்ந்த சில பொருட்களையும் நீங்கள் வாங்கி மகிழ முடியும். மேலும் இதுவரை உங்களுக்கு சொத்தில் ஏதாவது பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து வந்திருந்தால் இப்பொழுது உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய யோகமும் உண்டு. மேலும் குடும்பத்தில் அனைத்து விதமான சுபகாரியங்கள் தொடர்பான அனைத்து முயற்சிகளையும் இப்பொழுது மேற்கொள்ளலாம். அதற்கு சிறந்த தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகிறது. இதன் மூலமாக உங்களது குடும்பத்தில் நல்ல ஒரு மனமகிழ்ச்சிகள் ஆனந்தம் பொங்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் எந்த அளவுக்கு தெய்வீகமானது, எந்த அளவுக்கு தூய்மையானது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் புதிய பாடங்கள் கிடைக்கக்கூடிய அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் இடையில் நல்ல உறவுகள் மேம்படக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதால் காதல் வாழ்க்கை இன்றைய தினம் நல்ல ஒரு புதிய ஆர்வங்கள் நிறைந்த நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நிதி சேர்க்கை ஏற்பட்டாலும் அந்த நிதியினை நீங்கள் இன்றைய தினம் பணத்தினை பார்த்து கவனமாக செலவு செய்ய வேண்டும். இன்றைய தினம் பண இழப்பு ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. உங்களது பர்ஸை தொலைப்பது அல்லது உங்களது பொருட்கள் திருடு போவது போன்றவற்றில் நீங்கள் இன்றைய தினம் சங்கடப்பட வாய்ப்புகள் உள்ளதால் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது மிக மிக அவசியம். விலை உயர்ந்த பயணம் பணம் மற்றும் நகைகளை கையாளும் பொழுது மிக மிக கவனமாக இருப்பதும் இன்றைய தினம் அவசியம். இன்றைய தினம் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள், நம்மை பற்றி தவறாக எண்ணுவார்களா என்று நீங்கள் கவலைப்பட மாட்டீர்கள். உங்களது காரியங்களை நீங்கள் உங்களது திருப்திக்கு சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தை நீங்கள் தனிமையிலேயே கழிக்க விரும்புவீர்கள். யாருடனும் கூட்டு சேர்ந்து கழிப்பதில் உங்களுக்கு இன்றைய தினம் ஆர்வம் இருக்காது. கடந்த சில நாட்களாக உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சில சண்டை சச்சரவுகள், சிறு சிறு சங்கடங்கள் இருந்து வந்திருக்கலாம். ஆனால் அதை அனைத்தும் நீங்கி இன்றைய தினம் உங்களுடைய ஊடல் அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தினமாக இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை அமையும். இறுதியாக பார்க்கும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் உயர்கல்விகள் குறித்த எண்ணங்கள் அதிகரித்து காணப்படும். உயர்கல்விக்கு எங்கு படிக்க வைக்கலாம், என்ன படிக்க வைக்கலாம் என்று நீங்கள் ஆலோசனை செய்யக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக கல்வி முன்னேற்றத்தில் நீங்கள் அதிக ஆர்வம் காட்டும் நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனதில் புதிய புதிய சிந்தனைகள் உதயமாகக்கூடிய ஒரு நல்ல தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களது சிந்தனைகளால் வளம் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்று அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது அண்டை வீடு, உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோர் உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்து உங்களை மகிழ்விக்க வாய்ப்புகள் உண்டு. இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் காரிய வெற்றிகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினம் வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையும். வியாபாரத்தில் நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வேலை தேடும் இளைஞர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். இன்றைய தினம் வேலை தேடும் இளைஞர்கள் புதிய வேலைகளுக்காக தாராளமாக முயற்சிகள் செய்யலாம். உத்தியோகத்தில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இன்றைய தினம் தென்படுகின்றன. இதன் மூலமாக ப மனதிற்கு பிடித்த நல்ல வேலையில் நீங்கள் அமர இப்பொழுது வாய்ப்புகள் உண்டு. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு தன வரவுகள் அதிகரிக்கும், நிதி நிலைமை மேம்படும், ஒரு நல்ல இனிய நாளாக அமையப் பெறுவீர்கள். நீங்கள் எந்த வகையான புதிய முயற்சிகளாக இருந்தாலும் உங்களது உத்தியோகம் தொடர்பாக இப்பொழுது மேற்கொள்ளலாம். குறிப்பாக இன்டர்வியூ அட்டன் செய்ய வேண்டியிருந்தால் கண்டிப்பாக மிஸ் செய்யாமல் அட்டன் செய்து விடுங்கள். இதன் மூலமாக நல்ல நன்மைகளை பெற்று மனதிற்கு பிடித்த வேலையில் அமரக்கூடிய சிறந்த வாய்ப்புகள் உள்ளது. எனவே இது ஒரு திருப்புமுனையான நாளாக உங்களுக்கு அமையப்பெறும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களோட ராசி பலன்களும் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை காலை புதிய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, have a wonderful day.
இன்றைய தினத்தை மேலும் மகிழ்ச்சியானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் நிறம் நீலம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்று.